வணக்கம் நேயர்களே, டொரண்டோவிலே இருக்கின்ற மக்களுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அப்டேட் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஒன்டாரியோ மாகாண வாகன ஓட்டிகளுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்ற விதத்திலே ஹைவே 407 கிழக்கு பக்கத்திலே அறவிடப்படுகின்ற சுங்க கட்டணத்தை முற்றிலுமாக நிறுத்துவதற்கு டக்ஃபோர்ட் முடிவெடுத்திருக்கின்றார். குறிப்பாக நிதியமைச்சர் பீட்டர் பெத்லன்பாவியுடன் இணைந்து அவர் இந்த அறிக்கையை இன்று வெளியிட்டிருக்கின்றார். மேலதிகமாக 2022ஆம் ஆண்டிலிருந்து தற்காலிகமாக அமுலில் இருந்து வருடந்தோறும் புதுப்பிக்கப்பட்டுக் கொண்டிருந்த எரிவாயு மீதான வரி விதிப்பும் தற்போது நிரந்தரமாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒன்டாரியோவிலே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கணிசமான ஒரு தொகையை வருடாந்தம் சேமிப்பதற்கு வழிவகுக்கும் என்று சொல்லி டக்ஃபோர்ட் தரப்பானது தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த அறிவிப்புகள் கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி ஒன்டாரியோவினுடைய மாகாண மறு தேர்தல் பிரச்சார நடவடிக்கையின் போது அவர் வாக்குறுதியளித்த விடயங்களாக இருக்கின்றது. முற்போக்கு கன்சர்வேட்டிவ் கட்சியினால் வழங்கப்பட்ட இந்த வாக்குறுதிகள் தற்போது அதிலே முக்கியமானவை நிறைவேற்றப்பட தொடங்கி இருக்கின்றது என்று தற்போது டக்ஃபோர்ட் தரப்பானது தெரிவித்திருக்கின்றது. நிச்சயமாக இது பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு முன்னோடியான ஒரு திட்டமாகத்தான் இருக்கும். குறிப்பாக அமெரிக்காவினுடைய தண்டனை வரி விதிப்புகள் நேரடியாக கனேடிய பொருளாதாரத்திலே பெரும் நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே இந்த அறிவிப்பை டக்ஃபோர்ட் தரப்பானது வெளியிட்டிருப்பது நிச்சயம் பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கும். இதேவேளை இது அரசுக்கு ஓரளவுக்கு இழப்புகளை ஏற்படுத்தும் என்றும் நம்பப்படுகின்றது. குறிப்பாக நெடுஞ்சாலை வரி நீக்கத்தின் மூலமாக ஆண்டுக்கு 72 மில்லியன் கனேடியன் டாலர்கள் வரி இழப்பாக ஏற்படும் என்று சொல்லப்படுகின்றது. இதேவேளை இந்த நெடுஞ்சாலை வரி நீக்கமானது, அதாவது சுங்க கட்டண நீக்கமானது அரச கட்டுப்பாட்டில் இருக்கின்ற டோல்ஸ்களுக்கு மட்டும்தான் இருக்கின்றதே தவிர, நீக்கப்பட்டிருக்கிறதே தவிர தனியார் டோல்ஸ்களுக்கு இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதையும் கவனத்தில் எடுக்க வேண்டும் நேயர்களே. இதேவேளை இந்த அறிவிப்பு தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்கள், டக்ஃபோர்டினுடைய அரசியல் நிலைப்பாடுகள் சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றதா போன்ற உங்களுடைய விமர்சனங்கள், கருத்துக்களை வந்து ஆக்கபூர்வமான முறையிலே கமெண்ட் வாயிலாக தெரிவியுங்கள் நேயர்களே. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள ட்ருத் தமிழ் கனடாவை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அதே போல நேயர்களே, நம்முடைய கனேடிய வேலை வாய்ப்புகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. அதற்கு பிரத்யேகமாக ஒரு சேனலும் இருக்கின்றது. அவற்றையும் பின்தொடருங்கள். இணைப்புகள் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.